Hello.
Okay, வந்துடு. இது என்னோட இருபத்தி நாலாவது தடவை. ஐயோ, உண்மையாவே விட்டுட்டேனே.
ஓ பேட்ஸ், நீ ஓகே தானே?
ம், ஆமாம்பா.
நான் ஒன்னு சொல்லவா? நம்ம ரெண்டு பேரும் டேஸ்டியான டெசர்ட் ஷேர் பண்ணலாமா? அதுவும் சீக்கிரமா. அந்த பொம்மை எங்கேயும் போகாது.
பொம்மையா? பொம்மையா? அத பொம்மை நான் சொன்ன, அது என்னோட கலெக்ஷன்ல இருக்க வேண்டிய ஒரு அபூர்வமான லிமிடெட் எடிஷன். யார்கிட்டயும் இருக்காது மினி கோல்டன் கிட்டார்.
ஹம், நான் வேணா உதவி செய்யறேன். ஏன்னா இந்த கேம்ஸ் நான் ரொம்ப நல்லா விளையாடுவேன்.
தேவையில்லை, நானா இல்ல அந்த கிளாவான்னு பார்த்துடுறேன். லிமிடெட் எடிஷன் கிட்டார், அது எனக்கு தான், எனக்கு தான், எனக்கு தான். <laughs> உன்னை விட மாட்டேன் பாரு. விட்டுட்டேனே. ஓடு ஓடு, அது வருது. ஓ, என்ன மன்னிச்சிரு போச்சு. ஒரு விசித்திரமான கனவு கண்டேன், அதான். அதை எடுக்க ஏதாவது வழி கண்டிப்பா இருந்தே ஆகணும். பாப்போம்.
ஓ
இன்னைக்கு பேட்ஸ்மேனுக்கும் கிளாக்கும் நடக்க போற போட்டியில நாம எக்ஸோ ஆர்கேட்ல இருந்து லைவா பார்க்க போறோம். இன்னொரு விஷயம், போட்டியாளர்கள் இதுல தீவிரமா இருக்காங்க.
ஜாக்கிரதை பேட்ஸ், கிளாவா மாறணும்.
நேர்களே, இந்த போட்டி ரொம்ப அழகா இல்ல அது வந்து நல்ல போட்டியா இருக்க போகுது. போட்டி ரொம்ப சுவாரஸ்யமா போகுது. இப்போ இல்லைன்னா எப்பவுமே இல்ல.
பேட்ஸ், நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கிட்டு செய்.
ஆமா, நான் இப்போ கிளாவா மாறணும். ஐயோ, வந்துடு வந்துடு.
ஜெயிச்சிட்டாரு, பேட்ஸ் ஜெயிச்சிட்டாரு.
ஆ, ஆமா, நான் சாதிச்சிட்டேன். வாங்க கொண்டாடலாம். <laughs>
ஹே நண்பா, நீ ரெண்டு பரிசு ஜெயிச்சிருக்க. இங்க பாரு, இது கூட உனக்கு தான்.
ம், என்னது ஸ்கேட் போர்டா?
ஆமா.
ஓ ஓ, இது அருமையா இருக்கு. ம். ஓ.
Hello friends, Hello Kitty and friends super cute adventures பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களோட அடுத்த அட்வென்ச்சரை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். <laughs> சீக்கிரமா சந்திக்கலாம்.